தலைக்கு எப்படி டீ போட முடியும்? சாம்பு தான் போட முடியும்.
மதுர வீரன் தானே.
ஏனே காலையில லந்தா பேசிக்கிட்டு இருக்க? சரி, நமக்கு ஒரு வரட்டியை போடு.
வரட்டி போடவா? வரட்டி போட நான் என்ன மாடாடா?
அவனை உசுப்பி விட்ட வீணே.
மனுஷன்டா.
விடுனே, சூடாம ஒரு டீயை போடுனே.
சூடாக்குனாதான் தம்பி டீ போட முடியும். சூடு இல்லாமலாம் டீ போட முடியாது.
இனி விசிலு பறக்கும் தானே.
விடுனே விடுனே, கூல்னே கூல்னே.
எது?
கூல்னே.
கூலா?
ஏன்னா சுடுதண்ணி தூக்கி ஊத்துன?
ஆளை பாரு, கூலா. என்ன டீ கடையில வந்துக்கிட்டு நீ மாத்தி மாத்தி பேசிக்கிட்டு இருக்க? சூடாகாம டீயை போடுங்கிற, வரட்டி போடுங்கிற, கூழுங்கிற. ஒழுங்கா போயிரு. உனக்கு டீயும் கிடையாது ஒண்ணும் கிடையாது. போடாங்கிட்டு இடத்த காலி பண்றா.
உன் கடையில இருந்து நிப்பாட்டின பாரு. நீ எங்கடா போற?
அட்ரஸ் கேட்கலாம் போயிட்டு இருக்கேன்.
யார்கிட்ட கேட்க போற?
என்னன்ட்ட
வாடா, நான் இறக்கி விடுறேன்டா. வாடா.
இருண்ணே, அட்ரஸ் கேட்டு வந்துடுறேன். அண்ணே, இப்படியே போனா செம்பட்டி வந்துருமாண்ணே?
வராது.
வராதா? ஏண்ணே?
செம்பட்டி எப்படிடா வரேன்? நீ தான்டா போனாங்க.